பசுவோட கோமி அந்த யூரின்ல இருந்து நோய்களுக்கான மருந்து இருக்கு.
எல்லா நோய்களுக்கும் இருக்கு.
எல்லா நோய்களுக்கான மருந்து இருக்கு.
மக்களை நீங்க கொடுத்த பாலை குடிக்க வச்சீங்க. நூத்தி நாற்பது லிட்டர் பால் கறக்கிற மாட்டை நீங்க உற்பத்தி பண்ணிருக்கீங்க.
மாத்தி பால் குடிக்காதீங்க, வெள்ளையா இருக்கிற பால் குடிக்காதீங்க, சர்க்கரை குடிக்காதீங்க, முட்டையை குடிக்காதீங்க, எல்லாம் சொல்லிவிட்டானுங்க.
கேன்சர்னு ஒரு நோயே கிடையாது. வைட்டமின் பி செவன்டீன் அப்படிங்கிற ஒரு வைட்டமினோட டெஃபிஷியன்சி தான் கேன்சர்.
இந்த முட்டை சாப்பிடாதீர்கள், இந்த முட்டைக்குள்ளார விஷ ஊசி போட்டிருக்காங்க, எய்ட்ஸ் ஊசி போட்டிருக்காங்க, இந்த முட்டை சாப்பிட்டா நீங்க பூ பெய்தி விடுவீங்க.
நீங்க சமீபத்துல பார்த்த பகீர் தகவல் அது செயலி வழியாக அது ஃபார்வர்ட் பண்ணப்பட்டிருக்கா, நீங்க யாருக்கா ஃபார்வர்ட் பண்ணிக்கலாம்.
டேஸ்ட் நான் சொல்லுவேன், சிகரெட்ல இருக்கக்கூடிய புற்றுநோய்க்கு காரணமா இருக்கக்கூடிய நிக்கோட்டின் இருக்கிறதா கேள்விப்பட்டது.
அப்படியா? ஐயோ.
சன்ஃபிளவர் ஆயில் வந்து பெட்ரோலியம் கழிவுல இருந்து வர ஒரு நிறமற்ற சுவையற்ற திரவம்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க.
டென்மார்க்ல பாத்தீங்கன்னா ஒரு எனர்ஜி ட்ரிங்க்லாம் பாத்தீங்கன்னா அந்த நாட்டுல முற்றிலுமாக தடை செய்யப்பட்டிருக்கிறது.
என்ன இருக்கும்? எனக்கு என்ன தெரியும்? கேளுடா.
ஒரு நாட்டில் தடை செய்யப்பட்ட ஒன்று என் நாட்டில் அனுமதிக்கப்படுகிறது, எதற்காக இது தடை செய்யப்பட்டிருக்கிற தகவல் நம்ம கிட்ட இருக்கான்னு கேக்குறேன்.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மள இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
தடை செய்யப்பட்டுகின்ற தகவல் அவர்கள்ட்ட இருக்கு. அவங்க வந்து நம்மளுக்கு அவேர் பண்ணிருக்காங்க, ஃபுல்லாமே அந்த அவேர்னஸ் போட்டிருக்காங்க.
யார் யாவரு எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
தடை செய்யப்பட்ட ஒரு பொருள் எதுக்காக தடை செய்யப்பட்டதுன்னு தெரிஞ்சாதானே அதை நம்ம தேடணும். அதை நம்ம தேடுறதே இல்லையே.
நோண்ட ஆரம்பிச்சுட்டானே.
தடை பண்ணிருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் பரவலா வருது. ஆனா எதுக்காக தடை பண்ணிருக்காங்க அப்படின்ற தகவல்கள் வந்து தெரிய வருது.
தெரியலையே. தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா.
பகீர் விஷயங்கள் இருக்கு.
சிக்கன்ல வந்து ஊசி போட்டு இது பண்றாங்க, அதுல கேன்சர் வரக்கூடிய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு.
அப்புறம்
சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் பாலை கட்டாயப்படுத்துறாங்க, கால்சியம் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால ஏற்படக்கூடிய சிக்கல்கள் நிறைய இருக்கு.
இல்லையா? அதெல்லாம் இல்லையே. இல்லையா? இருக்குடா இருக்குடா. எங்கடா இருக்கு?
பாக்கெட்ல அடைச்சு கொண்டு வரக்கூடிய பொருட்கள் எல்லாம் பெரும்பாலும் பதப்படுத்தப்பட்ட பொருட்கள் பெரிய சிக்கல் ஏற்படுது. பரோட்டா முக்கியமான விஷயம்.
எங்களுக்கு தெரியும், நீ சூத்த மூடு.
மூவாயிரத்தி ஐநூறு வகையான கொசுக்கள் இருக்குன்னு சொல்றாங்க. கொசு வெரைட்டிகள் கொசுவை விட மனிதர்கள் தான் மிகப்பெரிய பாதிப்பா இருக்கு அப்படின்றது தான்.
I don't care.
சர்க்கரையில வந்து எலும்பு துகள்கள் மிக்ஸ் பண்ற மாதிரி சொல்றாங்க. அந்த பர்டிகுலர் சர்க்கரை நான் வெளியில
சீரியஸா பேசிக்கிறீங்களா? சிரிப்பு.
தண்ணியில கொஞ்சம் கொட்டி செக் பண்ணிட்டீங்கன்னா சீனிலாம் கீழே போய் கரைஞ்சிரும். எலும்பு துகள் இருந்துச்சுன்னா அது மேல வந்துரும்ல.
நெக்ஸ்ட் டைம் பண்றேன் சார்.
காளி என்ன சொன்னா கரெக்டா தான் இருக்கும்.
கட்டுக்கோ, அவ்வளவுதான்.
எண்ணூர் ஆயில் ஸ்பில் நம்ம வந்து சும்மா என்ன கசிவுன்னு நினைக்கிறோம். இது பின்னாடி ஒரு பயங்கரமான சர்வதேச அரசியல் இருக்குன்னு நான் நம்புறேன்.
நினைக்கிறேன் அப்படி பஞ்சாயத்து பண்ண நினைக்கிறேன். அதை சொல்லு முதல்ல.
டூ புரோட்டீன் கண்டெய்னிங் ஃபிஷஸ் அதிகம். அது வந்து கேன்சருக்கும் டயபெட்டிஸ்க்கும் அகேன்ஸ்ட் ஆனது.
நக்கலு.
கேன்சர் சொசைட்டி ஆஃப் அமெரிக்கா இவங்களோட சதியா இருக்கலாம். இது பின்னாடி இலுமினாட்டி இருக்கும் நான் ஃபீல் பண்றேன் சார்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
இலுமினாட்டினா என்ன?
பிப்டீன் ஹண்ட்ரட் செஞ்சுரியில சயின்டிபிக் ரிசர்ச்க்காக கண்டுபிடிக்கப்பட்ட எட்டு பேர் கொண்ட சீக்ரெட் சொசைட்டி.
கிர் அப்படின்ற ஒரு பசுல இருந்து பத்தம அதாவது ஐஐடி கரக்பூர் நினைக்கிறேன், அது சரியா தெரியல.
எந்த ஐஐடிங்க? சரி.
No problem.
பசுவோட கோமி அந்த யூரின்ல இருந்து நோய்களுக்கான மருந்து இருக்கு.
எல்லா நோய்களுக்கும் இருக்கு.
எல்லா நோய்களுக்கான மருந்து இருக்கு.
பசு மாட்டு யூரின் குடிச்சா கேன்சர் குணமாகும்னு வாட்ஸ்அப்ல பரப்புது. பசுவே ஆனா கோமாரி நோய் வந்தா செத்து போகுது. ஆனா பசு கோமாரி நோய் வந்தா செத்து போகுது. நான் ஒரு பயோடெக்னாலஜிஸ்டாவே கேக்குறேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
மாடு கோமாரி நோய் வந்து செத்து போகுது. மாடு எத்தனை விஷம் கொடுத்தாலும் அந்த மாட்டோட விஷம் சிறுநீர்ல வர்றதில்ல. அது உங்களுக்கு தெரியுமா?
இல்ல, நான் குடிச்சது இல்ல, எனக்கு தெரியாது. அதான் கேக்குறேன்.
இல்ல, உங்களுக்கு தெரியறது இல்லன்னா அப்ப தெரிஞ்சுக்கணும்.
கேன்சரே ஒழிச்சிடலாமே, மாடுகளையா உற்பத்தி பண்ணி எல்லாருக்கும் யூரினா. இந்த வயிற்று போக்குக்கானது ஃபுட் கண்டாமினேஷன் சாணத்திலிருந்து வருவது, ஹியூமன் ஃபீசஸ்ல இருந்து தான் டைஃபாய்டு பரவுது.
படிச்சவன் படிச்சவன் தான்.
சர்வரோக நிவாரணி அப்படிங்கிறது இது ப்ரூவன்.
ஒரு நிமிஷம் சார், வெட்டரி டாக்டர்ட்ட மைக் கொடுத்துறேன் நான்.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
வெட்டினரி டாக்டர் இருக்காரா?
வெட்டரி டாக்டர்ட்ட கொடுத்துறேன். He can.
நீங்க சொன்னது நீங்க சொன்னது எதுவுமே உண்மை இல்லை மேடம். நீங்க ஒரு அனிமலுக்கு வந்து எந்த டாக்ஸின் எடுத்தாலும் யூரின்ல டாக்ஸினே வராதுன்றீங்களே, ஹண்ட்ரட் பர்சன்ட் ராங் இன்ஃபர்மேஷன்.
எண்ணம் wrong, you are totally wrong.
ஆட்டு பசுல இருந்து வர்றதுல ஏ டூ மில்க் தான் இருக்குங்க.
அதை தான் சொல்ல வரேன், நான் வரேன், அதுக்கு தான் நான் இங்க வந்தேன்.
எங்கேயோ போயிட்டா, எங்கேயோ போயிட்ட.
இருக்குது, எவ்வளவு ஒருத்தர் கிளப்பி விட்டான். ஹை ஈல்டிங் அண்ட் நம்ம அனிமல்ல கூட ஏ ஒன் இருக்கு.
இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட?
நீங்க ரிட்டையர்ட் டாக்டர் வெட்டினரிங்கிறதுனால நீங்க சொல்றதெல்லாம் நாங்க ஒத்துக்கணும்னு இல்ல. இது வந்து
இவனை கொன்னுடலாமா?
பஞ்சகவ்யம் கோமியம் கொடுத்து இத கியூர் பண்ணிருக்காங்க.
எதை?
டயபெட்டிக் அண்ட் பிபி எல்லாத்தையுமே.
ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
சாதாரணமான ஒரு உணவுப் பொருள் பத்து நாள் ஆச்சுன்னா கெட்டு போகணும். பிஸ்கெட்டை வாங்கி வச்சா அது கெட்டு போகாம அப்படியே தான் இருக்கு.
அதுக்கு என்னங்கிற இப்ப
பிஸ்கட் வந்து கெடாம இருக்குன்னா அதுக்கு முன்னால ஏதோ சதி இருக்கு.
ஆமா, தெரியல.
ஆனா என்ன சதின்னு தெரியாது.
அது தெரியல.
நான் பார்த்தேன் எம்ஜிஆரோட சமாதியில காது வச்சு கேட்டேன், அங்க அடிகாரம் டிக் டிக்னுச்சு. இந்த மாதிரி
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
நிறைய வதந்தி நான் பரப்பியிருக்கேன். நான் எந்தெந்த வதந்தி பர மாட்டுக்கு சாணம் வந்து காஸ்மிக் கதிர்களை தடுக்கும், யூவி ரேஸ் தினைக்கும் பாஸ் ஆயிட்டே தான் இருக்கு, காஸ்மிக் கதிரை தடுக்கும், ஏ டூ மாட்டு ச- இந்த பொருள் நானே பரப்பியிருக்கேன்.
மக்களை நீங்க கொடுத்த பாலை குடிக்க வச்சீங்க. நூத்தி நாற்பது லிட்டர் மா- பால் கறக்கிற மாட்டை நீங்க உற்பத்தி பண்ணிருக்கீங்க.
இதெல்லாம் இதை எங்க பிடிக்கிறான்?
உங்க வரலாற்றுல இந்த உலகத்துல எங்கேயாவது இருந்துச்சா?
நூத்தி நாற்பது மீட்டர் இன்னைக்கும் இல்ல, என்னைக்குமே இல்ல. மாத்தி பால் குடிக்காதீங்க, வெள்ளையா இருக்கிற பால் குடிக்காதீங்க, சர்க்கரை குடிக்காதீங்க, முட்டையை குடிக்காதீங்க, எல்லாம் சொல்லிவிட்டானுங்க.
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிடிஎஃப் நான் போடுவோம் அந்த கேஸ். இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டா நீ தான் மாசு. வரட்டாமாமே?
Get milk or don't drink milk at least two tumblers per கால்சியம்ன்றதே கிடைக்காது சார் எந்த விதத்திலையும்.
எப்படி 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 இல்ல எப்படிப்பா?
எதுக்கு இத்தனை எப்படி?
அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இருக்கிற கால்சியம்ல அதிக அளவு இருக்கிறது பால், மாட்டுப்பால்.
அப்படி விவரமா சொல்லு.
அதை தவிர உங்க கீரைகள், பழங்கள், காய்கறிகள் எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சோண்டு கால்சியம் இருக்குது.
தம்பி கரெக்டா பாயிண்டா பேசுது இல்ல?
கும்பி பேசுறாரு.
காலையில ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு லிட்டர் தண்ணி குடிச்சா எல்லா நோயும் சரியா போயிடும். இப்ப கோமியம் ஒரு லிட்டர் குடிச்சா எல்லாம் சரியா போயிடும்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
கேன்சர்னு ஒரு நோயே கிடையாது. வைட்டமின் பி செவன்டீன் அப்படிங்கிற ஒரு வைட்டமினோட டெபிஷியன்சி தான் கேன்சர். கேன்சருங்கிறது எல்லாம் இலுமினாட்டி உருவாக்கினது அப்படின்னு சொல்றாங்க.
செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ, நான் அப்படி சொல்லவே இல்லையே.
கேன்சர் இருக்கிற ஒருத்தர் இந்த நியூஸை நம்பி என்று மருந்துகள் எடுக்காம அதனால அவர் உடல் நலத்தை அவருக்கு எடுத்துக்கிறார்.
நியாயமா?
அதுக்கே நடிக்கிறீங்க. ஆர்கானிக்கை விட ஒரு கான்ஸ்பிரசி உண்டா? ஆர்கானிக் தான் இருக்கலே மிகப்பெரிய அடிக்கக்கூடிய ஒரு சந்தையா மாதிரி இருக்கு.
உண்மை. ஆர்கானிக்கே பெரிய சூழ்ச்சிங்கிறாரு. ஆர்கானிக் ஸ்டோர்ஸ் இருக்க ஏரியாலாம் பாருங்க, பணக்காரர்கள் இருக்கக்கூடிய ஏரியால தான் இருக்கு.
ஏழை கண்டா இளக்காரம்.
புதிய விஷயங்கள் எல்லாமே முதல்ல வந்து அது எலிட்ல போய் சேருதுன்றது தான் உண்மை.
என்ன சார் இப்ப நீங்களே அப்படி
இல்ல இல்ல என்ன
யா யா
ஒரு நெல்லிக்காய், பெரு நெல்லிக்காய், ஒரு நெல்லிக்காய் எவ்வளவு?
விவசாயிகள்ட்ட இருந்து வாங்குறது கம்மியான விலைக்கு தான் சார்.
ஓ, அது வேறயா?
தப்பு எங்க மேல.
ஓ, அதுவுமா?
ஆமா, விவசாயிகள்ட்ட இருந்து வாங்குறது
அப்ப விவசாயத்தை கம்மியா தான் வாங்குறீங்க. இது அதை விட கான்ஸ்பிரசி ஆச்சா?
கேட்ட சொல்லும் உதவியா இழிக்கிற.
போன வாரம் நான் கறி கடைக்கு போனேன். ஒரே ஒரு பிராய்லர் கோழி கறி கடையில் நின்னுட்டு இருக்கு சார். கோழியால நடக்கூட முடியாது.
ஏன்னு
கோழியும் கூண்டு ஓபன் பண்ணி தான் இருக்கும். சாமானியர்களுக்கு உணவு கொடுக்கறதுக்காக நீங்க பிராய்லர் கோழின்னு ஒண்ணு உருவாக்கி இருக்கீங்க.
ஒண்ணு நம்பி வாங்க, இல்ல நம்ப வச்சு வாங்க. ரெண்டு கட்டான வாழ்ந்தா என்னன்னு அர்த்தம்?
இந்த முட்டை சாப்பிடாதீர்கள், இந்த முட்டைக்குள்ளார விஷ ஊசி போட்டிருக்காங்க, எய்ட்ஸ் ஊசி போட்டிருக்காங்க, இந்த முட்டை சாப்பிட்டா நீங்க பூ பெய்தி விடுவீங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
சராசரி ஆயுட்காலம் வெறும் இருபத்தி ஆறு ஆண்டுகள் இந்தியால. ஏன் பிபி சுகர்லாம் கிடையாதுன்னா
என்னப்பா வேமா சொல்லு, பதறது எனக்கு ஏன்?
அவ்வளவு நாள் யாரும் உயிரோட இல்ல. எல்லாம் இருபத்தஞ்சு முப்பது வயசுல செத்து போயிட்டாங்க. அறுபது வயசு வரைக்கும் யாரும் உயிரோட இல்ல. இது நம்ம வாழ்க்கையோட இதை முன்னேத்தி இருக்கு.
ஆவரேஜ் லைஃப் ஸ்பான் இருபத்தாறு ஆண்டு. எவிடன்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் பேசட்டும்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
இது இந்திய ரெஜிஸ்ட்ரி.
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. கையெல்லாம் தட்டாதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
என்ன சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
இந்தியாவுல பர்த் சர்டிபிகேட், டெத் சர்டிபிகேட்லாம் அப்ப வாங்கவே கிடையாது. நீங்கள் எப்படி கண்டுபிடித்தீர்கள்? என்ன எவிடன்ஸ் இருக்கு?
என்ன இருக்கா?
ஷோ முடிச்சு நான் அதை ப்ரொடியூஸ் பண்றேன்.
ஓபன் சேலஞ்சா வச்சுக்கலாமா? இல்ல இல்ல, இத நான் ஓபன் சேலஞ்சா வச்சுக்கலாமா?
ஓபன் சேலஞ்சா வச்சுக்கலாம்.
வச்சாச்சு வச்சாச்சு. படி.
பாருங்க, ஓபன் சேலஞ்ச் பண்ணிட்டு இருந்தா நான் எந்திரிச்சு போயிடுவேன்.
ஓபன் சேலஞ்ச் கொடுக்கலாம், நான் உங்களை கேட்க கூடாதா?
இப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது.
அவரு ஆமா, சில இதுல நோய் சக்தி கம்மியா இருக்கு, அதனால இந்த தடுப்பூசியை நிறுத்திருங்க அப்படின்னு சொல்லல.
பாயிண்ட்.
அதாவது எந்த ஒரு வேக்சினுமே நூறு சதவீத எஃபிகசி பாதுகாப்பு கொடுக்காது.
ஏன் திமுங்களா? எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன். தடுப்பூசிகளை பற்றி என்னுடைய கருத்து என்னவா இருக்குன்னா, இந்தியாவுல தடுப்பூசி கட்டாயம் இல்ல.
அதிகாரிகளா இருக்கீங்களா இல்லையா? நாடு எங்க சார் போகுது?
நாடு நாசமா போகுது. ஆகணும்ன்றது சட்டப்படி கட்டாயமே கிடையாது. என் குழந்தைக்கு நான் போட மாட்டேன், என்னை போன்ற இருக்கவங்க நாங்க போடுறது இல்ல.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன், லூசு பையனா.
பசங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது போலியோ இருக்கா? யாராவது ஸ்டிக் வச்சு நடக்கிறத பாத்திருக்கீங்களா? அப்ப இருந்த ஒரு நோய் இப்ப இல்ல.